கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி காலை வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். 124வது சங்கீதம், 124வது சங்கீதம் அதன் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 124வது சங்கீதம் அதன் 8வது வசனம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. அல்லேலூயா. இதுதான் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை. நம்முடைய சகாயம், தாவீது சொல்லுகிறார், நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நாம் யாரை நம்பி இருக்கிறோம்? நம்முடைய தெய்வம் யார்? நாம் யாரை ஆராதிக்கிறோம்? அவர் எப்படிப்பட்டவர்? அவர் எவ்வளவு ஆமென் பெரியவர் என்கிறதெல்லாம் நாம் ஒரு விஷயம் யோசிக்க வேண்டும். நாம் கல்லையோ மண்ணையோ இல்லை என்றால் இந்த உலகத்திலே புதிதாய் வருகிறவைகளையோ நாம் நம்பவில்லை, அதை நோக்கி பார்க்கவில்லை, அது நம்முடைய கடவுள் என்று தெய்வம் என்று ஆராதிக்கவில்லை. நம்முடைய தெய்வம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். அவருடைய நாமத்தில் நம்முடைய சகாயம் இருக்கிறது. நமக்கு உதவிகள் எங்கே இருந்து வரும்? சகாயம் எங்கே இருந்து வரும்? விடுதலை எங்கே இருந்து வரும்? இந்த உலகத்துக்கு வேண்டிய சகல நன்மைகள் எங்கே இருந்து வரும் என்று தாவீது மிகவும் அருமையாக அநேக இடங்களிலே சொல்லியிருக்கிறார். அதுல இதுவும் ஒன்று. ஆரம்பத்திலிருந்து பார்ப்பீர்கள் என்றால், தனித்து விடப்பட்ட ஒரு நிலையில் தாவீது கூட பல நேரங்கள் இருந்திருக்கிறார். அது மாதிரியான நேரங்கள் 1-2 வசனங்கள் சொல்லுகிறது, கர்த்தர் நமது பக்கத்தில் இல்லாவிட்டால், கர்த்தர் நம்ம பக்கத்தில் இல்லாம போயிருந்தால், பக்கத்தில் இராவிட்டால். அடுத்த வசனத்திலே சொல்றாரு, கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால், நான் ஆராதிக்கிற கடவுள் என்னோடு கூட இல்லாமல் போயிருந்தால், நான் யாரை நம்பி இருக்கிறேனோ அந்த கடவுள் என்னோடு கூட இல்லாமல் போயிருந்தால், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் என்னோடு கூட இல்லாமல் போயிருந்தால் என்ன நடந்திருக்கும்? நாமும் நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பார்த்தால் நலமாய் இருக்கும். கர்த்தர் கூட இல்லாமல் போயிருந்தால் ஸ்டீபன் இங்கே நின்றிருக்க முடியாது. ஊழியம் ஆரம்பித்த காலத்திலேயே பிசாசு என்னை தட்டி கீழே தள்ளி இருப்பான். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது போல, கர்த்தர் என்னோடு கூட உங்களோடு கூட இல்லாமல் போயிருந்தால் என்ன நடக்கும்? அவர்கள் நம்மை உயிரோடே விழுங்கியிருப்பார்கள். என்றைக்கோ நம்மை சாப்பிட்டு முடிச்சிட்டு இருப்பாங்க, அழிச்சிட்டு இருப்பாங்க. ஆக இவ்வளவு பெரிய ஆபத்தான நேரங்களில், கஷ்டமான நேரங்களில், வேதனை தரக்கூடிய நேரங்களில், மனக்லேசமான நேரங்களில் கர்த்தர் கூட இல்லாமல் இருந்திருந்தால் நான் அழிந்து போயிருப்பேன். கர்த்தர் கூட இருந்தார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் என் கூட இருந்தார். அவர் எனக்கு சகாயம் செய்வார், என்னை காப்பாற்றுவார், என்னை குணமாக்குவார், என் தேவைகளை சந்திப்பார். எல்லாரும் பல விதங்களிலே பேசலாம், நினைக்கலாம், யோசிக்கலாம், அது அவர்களுடைய உரிமை. ஆனால் நான் அப்படி நினைக்கவில்லை. கர்த்தர் என் கூட இருக்கிறார். இவன் அவ்வளவுதான் முடிந்தது, இவனுடைய காலம், இவனுடைய வாழ்க்கை என்று மற்றவர்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரின் பட்சத்தில் என்னோடு இருக்கிறார். அவரிடத்திலிருந்து எனக்கு என்ன கிடைக்கும்? சகாயம் கிடைக்கும், உதவி கிடைக்கும். என்னை தூக்கி எடுப்பார், நிச்சயம். அப்படியே விட்டுட மாட்டார், என்னை தூக்கி எடுப்பார். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 41வது அதிகாரம் அதில் 10வது வசனம்.
நீ பயப்படாதே,
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன்,
நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி
நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
உனக்கு சகாயம் பண்ணுவேன். நீதியின் பலத்தினால் உன்னை தாங்குவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீ பயப்படாதே. சில நேரங்களிலே நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய உறவினர்கள், நம்மோடு பிறந்தவர்கள் வாழ்க்கையில போட்டிகள் உண்டாகும். குழந்தைகளாக இருக்கும் வரை பிரச்சனை இல்லை. அவரவர்களுக்கு குடும்பங்கள் என்றாகி அவர்களுக்கு பிள்ளைகள் வரும்போது நிச்சயமாய் குடும்பங்களுக்குள்ளே போட்டிகள் உண்டாகும். யார் யாரை விட பெரிய ஆள், யார் யாரை விட சிறியவன், யார் யாரிடத்தில் கையேந்துகிறார்கள், யார் யாருக்கு கொடுக்கிறார்கள், யாருடைய கணவன் அதிகமாய் சம்பாதிக்கிறான், யாருடைய பிள்ளைகள் அதிகமாய் படித்திருக்கிறார்கள், இதெல்லாம் சண்டைகள் வரும், பிரச்சனைகள் வரும். இது இயல்பு, வராமல்லாம் இருக்காது. உலகத்தில் இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் நடக்கும். அது மாதிரியான நேரங்கள் வந்தாலும் சரி, இது மாதிரி எல்லாருக்கும் வந்திருக்கு. யோசேப்புடைய குடும்பத்துல வந்திருக்கு. ஸ்தோத்திரம். ஏன் ஆதாம் பெற்ற பிள்ளைகள் இடத்திலே வந்திருக்கிறது. இதெல்லாம் தாண்டி விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய பரிசுத்த வாழ்வை வாழ வேண்டும். தேவனை பற்றி கொள்ள வேண்டும். தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். அப்படி சார்ந்து கொள்ளுகிறவர்களுக்கு தான் தேவன் இந்த வார்த்தையை தரார். ஏசாயா 41:10. எல்லா சூழ்நிலைகள் ஒரு மாதிரியா இருக்கு, ஆனாலும் என் மனம் தேவனை சார்ந்து இருக்கிறது. எல்லாரும் ஒரு மாதிரியாய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ஆனாலும் என் மனம் தேவனை சார்ந்திருக்கிறது. இவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்து போவான் என்று எல்லா கண்களும் பார்க்கிறது. ஆனால் இவனுடைய நம்பிக்கை தேவனாய் இருக்கிறார். அவர்கள் மறுபடியுமாய் இவன் தேவன் என்று சொல்லுகிற அளவுக்கு மாறி போனார்கள். பவுலுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். எல்லாரும் நம்மை ஆமென் ஸ்தோத்திரம் நெகட்டிவாகவே பார்ப்பார்கள். ஆனால் தேவன் பார்க்கிறது வேற. நம்முடைய நம்பிக்கை, விசுவாசம் ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்தாது. இவன் மரித்து போவான், இவன் காலங்கள் முடிந்து போயிற்று, இவனெல்லாம் தேற மாட்டான், படிக்க மாட்டான், இவனுக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்குமா, இவனெல்லாம் அவ்வளவுதான் சொல்லும், உலகம் சொல்லும். ஆனால் என் நம்பிக்கை என்னை வெட்கப்படுத்தாது. அதுதான் ஆண்டவர். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் ஆண்டவர் அந்த வாக்கு தராரு. 41:10 மறுபடியும் படிப்போம்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நீ பயப்படாதே, நீ பயப்படாத. அப்படின்னா என்ன? பயப்படுகிற சூழ்நிலைகள் வரும், இருக்கிறது. பயப்படுகிற சூழ்நிலை மத்தியில் தான் ஆண்டவர் சொல்றார், நீ என்ன பண்ணாத, பயப்படாதே,
நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன்.
நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே. ஆமே, நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். இங்க தாவீது சொல்றாருல்ல, கர்த்தர் தாமே இல்லாமல் போயிருந்தால் என்ன நடந்திருக்கும் நம்முடைய நிலைமை? கர்த்தர் கூட இல்லாமல் இருந்தால் நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்? எத்தனை விதமான வெறி நாய்களும் ஓநாய்களும் நம்மை சூழ்ந்திருந்த நேரங்களிலே அவைகள் நம்மை கொன்று போட்டிருக்குமே, விழுங்கியிருக்கும், உயிரோடு கூட விழுங்கியிருப்பார்களே. தேவனுடைய சமூகத்தில் நீ பயப்படாதே. நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் இருக்கிறது. நேரம் வரும், காலம் வரும், சூழ்நிலைகள் மாறும். தேவன் உனக்கென்று வைத்ததை, உனக்கென்று ஆயத்தம் பண்ணினதை, உனக்கென்று தேவன் இந்த உலகத்தில் உனக்கென்று தந்த சகல நன்மைகளும் உனக்கு வரும், நீ பெற்றுக் கொள்ளுவாய். ஒரு நாளும் அவருடைய ஜனங்களை வெட்கப்பட விடவே மாட்டார். சில நேரங்களில் நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் பரிசோதிக்கப்படும், விசுவாசம் சோதிக்கப்படும். வேதம் அதை சொல்லுகிறது. உன் விசுவாச ஜீவியத்தை ஆமென் சில நேரங்களிலே சோதனைக்கு உட்படுத்துவார். அந்த சோதனைகளை நீ ஜெயிக்க வேண்டும். விசுவாசத்திலே நீ நிற்க வேண்டும். விசுவாசத்தை நீ காத்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீ ஜெயம் பெறுவாய், நீ ஜெயம் பெறுவாய். தெளிவான வார்த்தையை நீங்கள் கவனிக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து என்ன இருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டாம். ஆனால் உன்னோடு கர்த்தர் இருக்கிறார் என்கிறதை மறந்து போகாதே. உன் கூட கர்த்தர் இருக்கிறார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அவர் உனக்கு சகாயம் பண்ணுவார். அவர் உனக்கு உதவி செய்வார். அவர் உன்னை காப்பாற்றுவார். எல்லாரும் உனக்கு எதிராக இருந்தாலும் கர்த்தர் உனக்கு சாதகமாய் இருப்பார். நண்பர்களோ இல்லை பாஸ்டர் கூட உனக்கு எதிராக மாறினாலும் நீ பயப்படாத. நீ சத்தியத்தில் நிற்ப அப்படின்னா, உத்தமத்தில் நிற்ப அப்படின்னா ஒரு நாளும் கலங்க வேண்டாம், நில்லு. ஆமென். உன் தேவன் உனக்கு உதவி செய்வார், உன்னை நடத்துவார். அந்த உத்தமம் தான் ரொம்ப முக்கியம். கர்த்தர் உன் கூட இருக்கிறது தான் முக்கியம். அதுதான் வேலை.
கர்த்தரை மட்டும் விட்டுடாத. அல்லேலூயா. ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஓசியாவின் புத்தகம் 13வது அதிகாரம் 9வது வசனம். Praise the Lord. அல்லேலூயா. ஓசியா 13:9.
இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய்.
இஸ்ரவேலே, சில நேரங்களில் என்னை விட்டு நீ தப்பா போயிடுற, கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும்
ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு.
சோ நீ தவறி இருந்தாலும் கூட உன்னை நான் விடமாட்டேன். தேவன் பிராமிஸ் பண்றார். நீ ஏதோ தவறிட்ட, என் பிள்ளைதான். பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளை சேர்த்துக் கொள்றீங்கல்ல, உதவி செய்ய நினைக்கிறீங்கல்ல, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஏதோ இடறி போனார்கள், தேவனை விட்டு பின்வாங்கி போனார்கள். ஆனாலும் தேவன் அவர்களை விடுவதில்லை. தேவன் அவர்களை விடுவதில்லை. ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு, என்னிடத்தில் உனக்கு உதவிகள் உண்டு. திரும்பி வந்தனா மறுபடியும் உன்னை நான் சேர்த்துக் கொள்ளுவேன். திரும்பி வந்தால் மறுபடியும் உன்னை நான் புதுப்பிப்பேன். திரும்பி வந்தா மறுபடியும் உன்னை கட்டி எழுப்புவேன். திரும்பி வந்தா மறுபடியும் உன்னை சீர்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவேன். திரும்பி வந்தால் என்கிட்ட உனக்கு சகாயம் உண்டு. இஸ்ரவேலே, என் அன்பு மகனே, என் மகளே, யாராயிருக்கட்டும், கர்த்தரை ருசித்த, கர்த்தருக்காக ஆமென் வைராக்கியம் பாராட்டின யாராக இருக்கட்டும், உன் தப்பிதங்களை உன் பிழைகளை உணர்ந்து நீ தேவ சமூகத்துக்கு வரும்போது தேவன் மறுபடியும் உன்னை தூக்கி நிறுத்த வல்லவர், உன்னை உருவாக்க வல்லவர், உன்னை சிருஷ்டிக்க வல்லவர், உனக்கு உதவி செய்ய வல்லவர், உனக்கு சகாயம் பண்ணுவதற்கு அவர் ரெடியா இருக்கிறார். நீ வேண்டாம் போன்னு ஒரு நாளும் தள்ள மாட்டார். யாரெல்லாம் மனம் உடைஞ்சி அப்பா அப்பா அப்படின்னு தவறிட்டப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு கேட்டா, ஆமே அந்த உள்ளம் வந்துட்டாலே அவர் வந்துடுவாரு. அல்லேலூயா. அதுக்கப்புறம் நீ கேட்கலாம், ஆனா அந்த உள்ளம் வந்துட்டாலே அவருக்கு தெரிஞ்சிடும். ஆமா, உடைஞ்ச உள்ளத்தோடு கூட அவர் சமூகத்துக்கு நீ வந்துட்டாலே என் பிள்ளை திருந்திட்டான்டான்னு வந்துடுவார், என் பிள்ளை மனம் திரும்பிட்டான் வந்துடுவார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின அந்த தேவன் என்னோடு என் பட்சத்துல இருக்கிறது தான் எனக்கு பெரிய பலன். அவரை மட்டும் நான் விட்டுடக்கூடாது. பணம் இல்லாமல் போகலாம், பதவிகள் இல்லாமல் போகலாம், வயது சில நேரத்துல போகலாம், நான் வயோதிப நிலைக்கு வரலாம். ஆனாலும் கூட கர்த்தர் கூட இருக்கிற வரை என்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. அல்லேலூயா. கர்த்தர் தான் என் பலன். அல்லேலூயா. கர்த்தர் தான் என் பலன். அல்லேலூயா. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். எனக்கு எதிராய் நிற்பவன் யார்?
வரட்டும், பார்த்துடலாம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிற வர, ஆமென். வேதம் சொல்லுகிறது, உங்கள் தலையில் இருக்கிற முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அது எல்லாம் அவர் சித்தம் இல்லாமல் ஒன்றாகிலும் கீழே விழாதுன்னு இருக்கு. ஆக நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் இருக்கிறது. அந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறவரை நமக்கு உதவிகள் நிச்சயம் கிடைக்கும். அல்லேலூயா. ஒரு நாளும் கலங்க வேண்டாம், நிச்சயம் கர்த்தர் சகாயம் பண்ணுவார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழே ஓடி வந்திருக்கிற நீயும் நானும் அவருடைய அடைக்கலம், அவருடைய பாதுகாப்பு, அவருடைய நன்மை, அவருடைய சகாயம், அவருடைய உதவியை பெற்று வாழ்வோம். விசுவாசத்தோடு கூட இந்த மாதத்திலே நாம் இந்த வார்த்தைகளை நாம் நம்முடைய இருதயத்திலே எழுதிக் கொள்வோம். கர்த்தர் நம் பட்சத்திலே இருக்கிறார். அந்த தேவன், வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நமக்கு சகாயம் பண்ணுவார். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆமென். Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. ஆமென், ஆமென், ஆமென். எல்லாரும் எல்லாரும் ஆமென், ஆமென். வாய்களை திறந்து கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கூட தேவன் இருந்தால் போதும் ஐயா. சிங்கம் கூட ஒண்ணும் பண்ண முடியாது. தேவன் கூட இருந்தா போதும் ஐயா. நெருப்பு கூட ஒண்ணும் பண்ண முடியாது. அல்லேலூயா. தேவன் கூட இருந்தா போதும் ஐயா. கோலியாத்தை போன்ற ராட்சதர்கள் கூட ஒண்ணும் பண்ண முடியாது. தேவன் கூட இருந்தா போதும் ஐயா. ஆமென். இந்த உலகமோ ஜலமோ, அல்லேலூயா, நெருப்போ, ஆமென், இந்த சூழ்நிலைகளோ, இல்லை என்றால் மனிதர்களோ ஒன்றும் பண்ண முடியாது. தேவன் கூட இருந்தால் போதும், ராணுவம் ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் கூட இருந்தால் போதும், ராஜாக்களும் ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் கூட இருக்கிறது தான் மேட்டர். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தனித்திரேன், தேவன் என்னோடு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. With God impossible. Hallelujah. ஆமென். தேவன் கூட இருந்தா எல்லாம் முடியும். தேவன் கூட இருந்தா எல்லாம் முடியும். நமக்கு நன்மையா முடியும். தேவன் கூட இருக்கணும். நம்மோடு கூட தேவன் இருக்கணும். உன் கூட ஆண்டவர் இருக்கணும். உன் வீட்டுக்குள்ள ஆண்டவர் இருக்கணும். நீ தனித்து இருக்க கூடாது, தேவனோடு இருக்கணும். ஹல்லேலூயா. நீ எங்க போனாலும் தேவனோடு இருக்கணும். ஆமென். தேவனோடு இருக்கிற வரை உன்னை ஒருத்தன் ஒண்ணும் பண்ண முடியாது. கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார்.
கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். உன் குடும்பத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். உன் பிள்ளைகளை கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். உன் குடும்பத்துக்கு உண்டாகிற எல்லா நிகழ்வுகளையும் கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனை விட்டு விடாதே, தேவனை விட்டு பின்வாங்கி போகாதே, தேவனை விட்டு விலகி போகாதே. தேவனோடு நில்லு, கர்த்தரோடு இரு, கர்த்தர் உன்னோடு இருக்கட்டும். கர்த்தர் உனக்காக யாவையும் செய்வார், உனக்கு சகாயம் பண்ணுவார். எல்லா மனிதர்களிடத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவார். எல்லா மனிதர்களிடத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர், ஆமென், உறங்குவதில்லை, தூங்குகிறதில்லை. கர்த்தரின் வலது பக்கத்தில் எனக்கு நிழலா இருக்கிறார். அவர் எப்போதும் என் கூட இருக்கிறார், உன் கூட இருக்கிறார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் அவர் உனக்கு நிச்சயம் சகாயம் பண்ணுவார். அவருடைய நாமத்தில் உனக்கு சகாயம் உண்டு. அவருடைய நாமத்தில் உனக்கு சகாயம் உண்டு. அவருடைய பெயரை சொல்ல சொல்ல உனக்கு சகாயம் கிடைக்கும். அவருடைய நாமத்தை உயர்த்த உயர்த்த உனக்கு சகாயம் கிடைக்கும். அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க உனக்கு சகாயம் கிடைக்கும். அவரை துதிக்க துதிக்க உனக்கு சகாயம் கிடைக்கும். கர்த்தாவே, இந்த நேரத்தில் ஒரு விசை கூட எங்களை தாழ்த்துகிறோம். இந்த ஜனங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும், அவர்களை வழி நடத்தும். இந்த மாதம் முழுவதும் வழி நடத்தும். இந்த மாதத்தில் வர தவறின, இந்த காலை ஜெபத்துக்கு வர தவறினவர்களையும் கூட நாங்கள் நினைக்கிறோம். அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதி. இந்த முழு திருச்சபையும் இந்த இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்தாவியாகிய எங்கள் திரித்துவ தேவன் நாமத்தினால் எங்களுடைய ஜனங்களை ஆசீர்வதித்து அனுப்புகிறேன். சுகத்தோடு, பலத்தோடும், ஆரோக்கியத்தோடும், நீடித்த வாழ்வோடும், பொருளாதார நிறைவோடும் உடைய பிள்ளைகள் வாழ்வார்களா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் தங்கியிருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. God bless you. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Praise the Lord.